உலகில் பல்லாயிரக்கணக்கான எண்ணிக்கையில் யானைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் இரண்டு வகையைச் சேர்ந்தவை. ஒன்று ஆசிய யானைகள், மற்றொன்று ஆப்பிரிக்க யானைகள். பெண் ஆசிய யானைகளுக்கு தந்தம் இருக்காது. அப்படியே இருந்தாலும் மிகச்சிறிய தந்தங்கள் மட்டுமே இருக்கும். யானை பிறக்கும்போது சராசரியாக 200 பவுண்டுகள் எடை இருக்கும். இது 30 பிறந்த குழந்தைகளின் எடைக்கு சமமானது. யானைகளுக்கு கண் இமைகள் உள்ளன. ஆப்பிரிக்க யானைகள்தான் நிலத்தில் வாழும் மிகப்பெரிய விலங்கு ஆகும். டைனோசர் எல்லாம் நம் நினைவில் வேண்டுமானால் வாழலாம். இப்போது நிலத்தில் வாழும் விலங்குகளில் யானைகள்தான் பிரம்மாண்டமானவை. யானைகளுக்கு பிடிக்காத ஒரு உயிரினம் தேனீ. மனிதனின் மொத்த உடலில் உள்ள சதையை விட யானையின் தும்பிக்கையில் அதிக சதை உள்ளது. யானைகள் 22 மாதங்கள் கர்ப்பமாக இருந்து குட்டியை ஈன்றெடுக்கும். யானையின் தந்தம் ஒரு முறை உடைந்தால் மீண்டும் வளராது. பொதுவாக மனிதர்கள் வலதுகை பழக்கம் உடையவர்களாக இருந்தாலும் இடதுகை பழக்கம் உடையவர்களும் இருக்கிறார்கள். அதுபோல யானைகளையும் நாம் அடையாளப்படுத்தலாம். அதாவது எந்த பக்க தந்தத்தை அது அதிகம் பயன்படுத்துகின்றது என்பதை பொறுத்து அதனை அடையாளப்படுத்த முடியும். உலக வனவிலங்கு நிதியத்தின் கணக்குப்படி உலகில் இப்போது 4,15,000 ஆப்பிரிக்க யானைகளும் 40,000 முதல் 50,000 வரை ஆசிய யானைகளும் உள்ளன. எண்ணிக்கையில் பார்ப்பதற்கு அதிகமாக தெரிந்தாலும் இவை குறைந்து வரும் விலங்கினமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கு முக்கிய காரணம் வேட்டையாடுதல் தான்.